மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சபரி சச்சிதானந்தம், இசையமைப்பாளர். இப்போ உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பகிர்ந்துக்கலாம்னு. வரக்கூடிய ஜூலை பன்னெண்டாம் தேதி யாவும் வெல்வாள் அப்படிங்கிற எங்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படமானது நாற்பது மாற்றுத்திறனாளிகளுடைய உழைப்பில் உருவான ஒரு ஒளிச்சித்திரம். ஒளிச்சித்திரம்ங்கிறது நம்ம அந்த காலத்தில் ரேடியோவில் ஒரு திரைப்படத்தை ஆடியோ வடிவில் கேட்டு பழகியிருப்போம். அந்த கான்செப்ட் நமக்கு புதுசு இல்லை. ஸோ அதே போல் இப்போ நாமளே ஓன் ஸ்கிரிப்ட் எழுதி ஓன் கதை பண்ணி ஒரு படம் தயாரிச்சிருக்கோம் ஒளிச்சித்திரமாக. இது நாற்பது மாற்றுத்திறனாளிகளுடைய ஒரு உழைப்பு. ஸோ இதில் பின்னணி இசை, படத்துக்கான அந்த கதாபாத்திரங்களுக்கான குரல், பாடல் வரிகள், பாடல் பாடியது, பாடலுக்கான இசை போன்ற அனைத்து முக்கிய பணிகளிலும் மாற்றுத்திறனாளிகளே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஸோ முழுக்க முழுக்க இது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சிறந்த படைப்பு. ஸோ நாங்கள் வந்து யாவும் வெல்வாள் அப்படிங்கிற படத்தோட டைட்டில்லையே வந்து அந்த பேர்லேயே ஒரு டெலிகிராம் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறோம். அங்கே நீங்கள் வந்து இந்த படத்தை பார்ப்பதற்கு சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு கட்டணம் மாதிரி, அதாவது ஜஸ்ட் எழுபது ரூபா ஒரு கட்டணமாக வச்சுருக்கோம். ஏன்னா இந்த தொகையை வச்சு நீ அடுத்தடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கும், அதே நேரத்தில் அதே போல் நல்ல ஒரு இதே மாதிரி ப்ரா ப்ராஜெக்ட்ஸ் உருவாக்கி அதில் மாற்றுத்திறனாளிகளுடைய திறமைகளுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கு நமக்கு அது பயன்படும். ஸோ எல்லோரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து சேனலில் படத்தோட ட்ரெய்லரும் படத்துலேருந்து ரிலீஸ் ஆன அந்த பாட்டும் படத்தோட பாட்டும் இருக்குது. ஜூலை பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை படமும் ரிலீஸ் ஆகும் அதே சேனலில். அதுக்காக தான் சேனல் உருவாக்கியிருக்கோம். ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், பெரிய உதவியாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுடைய திறமைகள் வெளியே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனல் இந்த ஒரே ஒரு ஒரு படத்துக்காக மட்டுமே நம்ம உருவாக்கலை. இந்த சேனலில் இப்போ சேரக்கூடிய அத்தனை நபர்களையும் அப்படியே நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணி இதை ஒரு கம்யூனிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி இதில் இருக்கக்கூடிய திறமையாட்கள் ஆன திறமையான ஆட்களை அடுத்த படத்திற்கு நம்ம வந்து இந்த குரூப்லேருந்து தேர்வு செய்வோம். ஸோ இந்த குழுவானது என்றைக்குமே கலைக்கப்படாது. இந்த குழு இந்த குழுவில் இருக்கிற யாரும் வெளியேற மாட்டாங்க. இந்த குழுவை வந்து நம்ம இந்த படம் ரிலீஸ் ஆனோடனே கலைக்க போகிறதோ அதெல்லாம் கிடையாது. இது லைஃப் லாங் செயல்படும். இதை வந்து நம்ம ஒரு கம்யூனிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி இதில் இருக்கிற திறமையான நபர்களுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸில், பாடல்களில், அடுத்தடுத்த இந்த மாதிரி படங்களில் வாய்ப்பு நம்ம கண்டிப்பாக உருவாக்குவோம். ஸோ அதற்கான ஒரு கம்யூனிட்டியாகவும் இந்த தளத்தை நம்ம பயன்படுத்த போகிறோம். எனவே எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், படத்தை பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. ஸோ அனைவருக்கும் என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள், கண்டிப்பாக ஜூலை பன்னெண்டு படம் வருது, எல்லோரும் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லிங்க் கீழே கொடுத்துருக்கோம், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.